Welcome to Thangarathinam சமையல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மட்டன் தம் பிரியாணி எப்படி செய்யணும்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட் அதுக்கு தேவையான பொருள்: நீளமாக நறுக்கின 3 வெங்காயம், 2 தக்காளி, கொஞ்சம் கொத்தமல்லி, 3 பச்சை மிளகாய், பிரியாணி மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஆஃப் லெமன், ஒரு கப் தயிர் எடுத்துக்கலாம். ஆஃப் கேஜி மட்டன் எடுத்துக்கலாம். ஒரு கப் பாஸ்மதி ரைஸ் எடுத்துக்கலாம். வாசனை பொருட்கள்: ஒரு குக்கரில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் வாசனை பொருளெல்லாம் சேர்த்துக்கலாம். நல்லா வாசம் வர வரைக்கும் கிளறி விட்டுக்கலாம். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானில் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷனில் வரும். நல்லா வாசனை வரும். பச்சை மிளகாயவும் வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். நல்லா செவக்க வதங்க விட்டுக்கலாம். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுக்கு கமெண்ட்டில் என்னென்ன டிஷ் வேணும்னு கமெண்ட் பண்ணிங்கன்னா அதை செஞ்சு போடுவேன். டெய்லி வீடியோ வரும், டெய்லி தவறாமல் வீடியோ போட்டுருவேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். எல்லாம் நல்லா ஒன்றா சேர்கிறதுக்கு ஃபுல்லாக வதக்கி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் இதையும் நல்லா ஃபுல்லாக கிளறி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம், பத்தலைன்னா. உங்களுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்தா போதும். அதுக்கப்புறம் பிரியாணி மசாலாவை சேர்த்துக்கலாம். நான் அதுக்கு வேறு எந்த மசாலாவும் போடலை, வெறும் பிரியாணி மசாலா மட்டும்தான் சேர்த்துருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்கள், இது மட்டும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் கழுவி வச்சுருந்த மட்டன் எல்லாம் சேர்த்துக்கலாம். நல்லா கிளறி விட்டதுக்கப்புறம் ஒரு கப் தயிர் சேர்த்துக்கலாம். லெமன் பிழிஞ்சு விட்டுக்கலாம். எல்லாத்தையும் ஃபுல்லாக கிளறி விட்டுக்கலாம். மட்டன் வேகிறதுக்காக கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். மட்டன் கொஞ்சம் வேகிறதுக்காக தண்ணி சேர்த்துக்கலாம்.
தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் ஃபுல்லாக கிளறி விட்டுக்கலாம். ஒரு 20 மினிட்ஸ் நல்லா வேகணும். அதனால் மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். 20 மினிட்ஸ் வெந்ததுக்கப்புறம் 2 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் 1 கப் பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். அது வந்து தம் போடுறதுனால 2 கப் தண்ணி எடுத்துக்கிறணும். தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் ரைஸ் போடணும்ல, அதுக்காக தேவையான உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கொதிக்கிற வரையும் ஒரு 50 மினிட்ஸ் மூடி வச்சிடலாம். அதுக்கப்புறம் ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் கழுவி வச்சுருந்த பாஸ்மதி அரிசியை சேர்த்துக்கலாம். மட்டனும் ரைஸும் நல்லா ஒன்று சேர்கிற மாதிரி கிளறி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அதுக்கப்புறம் தண்ணியெல்லாம் கொஞ்சம் வற்றுனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிவிட்டு ஃபுல்லாக ஒரு தடவை கிளறி விட்டுறலாம். தண்ணி வற்றுனதுக்கப்புறம் தான் தம் போடணும். இப்போ தம் போட்டுடலாம். மூடி வச்சுட்டு அது மேலே வெயிட்டான ஒரு பொருள் தூக்கி வச்சுருங்க. ஒரு 20 மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணிடுங்க. அவ்வளோதான், மட்டன் தம் பிரியாணி ரெடி. கண்டிப்பாக இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஒரு 3 பேர் சாப்பிட்ற அளவுக்கு செஞ்சுருக்கோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. உங்களுக்கு நான் போடுற வீடியோ எல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி விட்ருங்க.